محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த வாரம் ஜும்ஆவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதுவதின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் நாயகத்தோடு எப்படி நம்மை ஸலவாத் நெருக்கி வைக்கிறது என்பதை குறித்தெல்லாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாய் ஸலவாத்தின் மூலமாய் என்னென்ன பயன்களெல்லாம் கிடைக்கிறது, நம் முன்னோர்கள் ஸலவாத்தை பற்றி பிடித்ததின் காரணமாய் தங்களுடைய ஈருலக வாழ்க்கையில் எப்படி கண்ணியப்படுத்தப்பட்டார்கள், சிறப்பிற்குரியவர்களாய் மாறினார்கள் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். அல்லாமா சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கவுலுல் பதீ ஃபி ஸலாத்தி அலல் ஹபீபி ஷஃபீ என்கிற நூலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதுவதினால் எத்தனை பயன்கள் கிடைக்கும் என்பதை வரிசைப்படுத்துகிற போது சுமார் ஐம்பத்தி ரெண்டு பலன்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாயகத்தின் மீது ஒருவர் தொடர்ந்து ஸலவாத்து ஓதுகிற போது இந்த ஐம்பத்தி ரெண்டு பயன்களை தன் வாழ்க்கையில் அனுபவிப்பார் என்று அவர்கள் எழுதுகிறார்கள்.
நாயகத்தின் மீது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஸலவாத் ஓத வேண்டும் என்பதை குறிப்பிடுகிற போது எழுபத்தி ரெண்டு இடங்களை சொல்லித் தருகிறார்கள். எழுபத்தி ரெண்டு இடங்களை குறிப்பிட்டு இந்த இந்த இடங்களிலெல்லாம் பெருமானாரின் மீது ஸலவாத் ஓத வேண்டும் என்று ஹதீஸ்கள் இருந்து நமக்கு செய்தி கிடைக்கிறது என்று அவர்கள் எழுதி தந்திருப்பதை பார்க்கிறோம். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் பெருமானாரிடத்தில் வந்தார். வந்து சொன்னார், நாயகமே, அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உக்ஸிரு ஸலாத்த அலைக், உங்கள் மீது நான் அதிகம் அதிகமாய் ஸலவாத் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஃபகம் அஜ்அலு லக மின் ஸலாத்தி, நான் துஆ செய்தால் என் துஆவிலே எவ்வளவு காலங்கள் நேரங்கள் எத்தனை முறை உங்கள் மீது ஸலவாத் சொல்லட்டும் என்று கேட்டார். பெருமானார் சொன்னார்கள், மா ஷிஅத், நீங்கள் விரும்பியபடி கேளுங்கள் என்றார்கள். உடனே அவர் சொன்னார், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, நான் துஆ செய்யக்கூடிய காலத்தில் நேரத்தில் கால் பகுதி உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்காக ஒதுக்கி விடுகிறேன், மீதமுள்ள பகுதிகளில் அல்லாஹ்விடத்தில் என் தேவைகளை நாட்டங்களை கேட்டுக்கொள்கிறேன், இப்படி செய்யட்டுமா நாயகமே என்றபோது உங்களுடைய விருப்பம் என்று பெருமானார் சொல்லிவிட்டு நிறுத்தவில்லை. ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக், இன்னும் என் மீது ஸலவாத்து ஓதக்கூடிய நேரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தினால் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த சஹாபி கேட்டார்கள், சரி, துஆ செய்யக்கூடிய காலத்தில் பாதியை உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்காக ஒதுக்கி விடுகிறேன், மீதி பாதியை என் தேவைகளை நாட்டங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்காக ஒதுக்கட்டுமா என்று கேட்டார்கள். உங்கள் விருப்பம் என்று விட்டு மீண்டும் நாயகம் அதே பதிலை சொன்னார்கள், இன்னமும் நீ அதிகப்படுத்தினால் உனக்கு நல்லது என்றார்கள். அந்த சஹாபி அடுத்து சொன்னார்கள், எவ்வளவு நேரம் நான் ஸலவாத்து ஓதுவேனோ அந்த காலத்தை மூன்றாய் பிரித்து மூன்றில் எவ்வளவு நேரம் துஆ செய்வேனோ அந்த காலத்தை மூன்றாய் பிரித்து மூன்றில் இரண்டு பகுதி உங்கள் மீது ஸலவாத்து ஓதுவதற்காக என்று ஒதுக்கிவிட்டு ஒரே ஒரு பகுதியை மாத்திரம் துஆ செய்வதற்காக என்று என் தேவைகளை கேட்பதற்காக என்று ஒதுக்கிக் கொள்ளட்டுமா என்றார்கள். உங்கள் விருப்பம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் பெருமானார் அதே வார்த்தையை சொன்னார்கள், இன்னமும் நீ கூட்டினால் நல்லது என்றார்கள். கடைசியாய் அந்த சஹாபி சொன்னார்கள், அப்படி என்றால் நான் துஆ செய்யக்கூடிய ஒட்டுமொத்த காலத்திலும் உங்கள் மீது ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருப்பேன். துஆவுக்காக வேண்டி கையேந்தி விட்டால் என் துஆவிலே ஒரே ஒன்று மாத்திரம்தான் இருக்கும், நாயகத்தின் மீது ஸலவாத் ஓதுதல். இப்படித்தான் இனிமேல் செய்வேன் என்ற போது அப்பொழுது பெருமானார் சொன்னார்கள், இது போன்று நீ செய்து வந்தால் குஃபா ஹம்மக வயுகுஃபரு லக தம்புக, உன்னுடைய கவலைகளை துக்கங்களை அல்லாஹ் போக்கி விடுவான், உன் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கே இரண்டு விதமான செய்திகளை நன்மைகளை பெருமானார் சொன்னார்கள். ஸலவாத் உங்கள் துக்கங்களை கவலைகளை போக்கிவிடும் என்றார்கள். இன்னொன்று உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடும் என்றார்கள். நீங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாய் ஆகிவிடுவீர்கள் என்றார்கள். உலகம் சார்ந்த பயனும் உங்களுக்கு கிடைக்கும், மறுமை சார்ந்த பயனும் ஸலவாத் ஓதுவதனால் உங்களுக்கு ஏற்படும் என்பதைத்தான் நாயகம் இங்கே சொல்கிறார்கள். உலகம் சார்ந்ததற்கு மாத்திரம் ஸலவாத் அல்ல, மறு உலகம் சார்ந்த ஏராளமான பயன்களை நீங்கள் ஓதுகிற ஸலவாத் உங்களுக்கு பெற்றுத்தரும் என்று நாயகம் சொல்லி காட்டுகிறார்கள். ஸலவாத் ஓதுவதனால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும், நாளை மறுமையிலே நாயகத்தினுடைய சிபாரிசு கிடைக்கும் என்றெல்லாம் ஹதீசுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால் தான் முன்னோர்கள் ஸலவாத் ஓதுவதை பற்றி பிடித்தார்கள், தங்கள் ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றார்கள். அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு மார்க்க அறிஞர் மஸ்ஜிதிலே வீற்றிருக்கிறார்கள். அப்பொழுது ஆன்மீகத்தில் உச்சம் தொட்ட மிகப்பெரிய துறவியாய் அன்றைக்கு அறியப்பட்ட அபூபக்கர் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்ததும் அபூபக்கர் இப்னு முஜாஹித் எழுந்து அவர்களை வரவேற்று அவர்களை ஆறத் தழுவி அவர்களுடைய நெற்றியில் முத்தமிட்டு கண்ணியப்படுத்தினார்கள். இந்த செயல் மாணவர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி சென்றதற்கு பின்னால் அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி இடத்தில் அவருடைய மாணவர்கள் கேட்டார்கள், உஸ்தாத் அவர்களே, உங்களை பார்க்க எத்தனையோ மேதைகள் வந்திருக்கிறார்கள், அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள், உயர்ந்த பதவிகளில் வீற்றிருப்பவர்கள் வந்திருக்கிறார்கள், அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். ஆனால் யாரிடத்திலும் இது போல நீங்கள் நடந்து கொண்டதை பார்த்ததிலேயே, இவருக்கு கொடுத்ததை போல கண்ணியத்தை யாருக்கும் கொடுத்ததை நாங்கள் பார்த்ததில்லையே, ஏன் இப்படி கண்ணியம் கொடுத்தீர்கள், அதற்கு காரணம் என்னவென்று கேட்டார்கள். சொன்னார்கள் மாணவர்கள் தொடர்ந்து, அபூபக்கர் ஷிப்லி இத்தனைக்கும் எல்லோராலும் பைத்தியக்காரர் என்று சொல்லப்படுபவர். சில நேரங்கள் நீங்களே அப்படிதான் கருதி இருக்கிறீங்க, ஆனாலும் அவருக்கு மரியாதை கொடுத்தீர்கள் ஏன் என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னாங்க, அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நேற்றிரவு நான் தூங்கினேன், தூக்கத்திலே கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைய தினம் நீ வீ மஸ்ஜிதிலே வீற்றிருக்கும் போது இன்ன இன்ன அடையாளங்களை தரித்து ஒரு மனிதர் உள்ளே வருவார், அவர் சுவனவாதி, அவர் வந்தால் அவருக்கு நீ கண்ணியப்படுத்தி சங்கை செய்கின்றார்கள். பெருமானார் சொன்ன அடையாளங்களோடு உள்ளே வந்தவர் ஷிபிலி ரஹமத்துல்லாஹி அலை, எனவே நான் கண்ணியப்படுத்தேன் என்று காரணத்தை சொல்லி முடித்து விட்டார்கள். நாட்கள் ஓடின. மீண்டும் அபூபக்கர் இப்னு முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலை கனவிலே பெருமானாரை காண்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது அபூபக்கர் இப்னு முஜாஹிதை பார்த்து சொன்னார்கள், யா அபாபக்கர் அக்ரமக்கல்லாஹு கமா அக்ரம்த ரஜுலன் மின் அஹ்லில் ஜன்னா, சுவனவாதிகளிலிருந்து ஒரு மனிதனை நீ கண்ணியப்படுத்தியதை போல் அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தட்டும், அல்லாஹ் உன்னை சங்கை செய்யட்டும் என்று நாயகம் வாழ்த்துக்கள் சொல்ல அபூபக்கர் இப்னு முஜாஹித் கேட்டார்கள், நாயகமே, ஷிபுலிக்கு கிடைத்த கண்ணியம் எப்படி? ஷிபுலி இவ்வளவு அந்தஸ்தை உயர்ந்த கண்ணியத்தை பெற்றிருக்கிறாரே, நீங்கள் கனவில் வந்து சொல்லுகிற அளவிற்கு அவருடைய உந்த அந்தஸ்து உயர்ந்ததாய் இருக்கிறதே, காரணம் என்னவென்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னால், ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் திருக்குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஓதுவார். லகது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்கிற ஆயத்தை வசனத்தை ஓதிவிட்டு மூன்று முறை சல்லல்லாஹு அலைக்க யா முஹம்மத், சல்லல்லாஹு அலைக்க யா முஹம்மத், சல்லல்லாஹு அலைக்க யா முஹம்மது என்று மூன்று முறை ஸலவாத்து சொல்வார். அதன் பரக்கத்தால் தான் இவ்வளவு கண்ணியம் அவருக்கு கிடைத்தது என்றார்கள். குர்ஆனுடைய வசனம் அது. சூரத்து தௌபாவிலே பதினொன்றாவது ஜுசுவிலே தௌபா என்கிற சூறாவிலே நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களில் இருந்தே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்தார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு கஷ்டமளிக்கும், நீங்கள் சிரமப்படுவதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது, அவர் மனம் வேதனைப்படும், துன்பப்படும். ஹரீசுன் அலைக்கும், நீங்கள் நேர்வழியில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை அந்த விஷயத்தில் பேராசை பிடித்தவராய் அவர் இருக்கிறார். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்களிடத்தில் அன்பானவராய் கருணையாளராய் இருக்கிறார் என்று நாயகத்தின் புகழ் பாடக்கூட திருக்குர்ஆனின் அந்த வசனத்தை ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்பும் ஓதி வந்ததின் விளைவாய், அதற்கு பின்பு மூன்றே மூன்று முறை சலவாத்தை ஓதி வந்ததின் விளைவாய் அவருடைய ஈருலக வாழ்க்கையில் கண்ணியப்படுத்தப்பட்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். மிகச் சின்ன வசனம்தான், அதை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்பும் நாம் தனிப்பட்ட முறையில் ஓதுவதற்கும் பெருமானாரின் மீது சலவாத்தை சொல்வதற்கும் அல்லாஹ் கண்ணியம் நம்மை படுத்துவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்படி எத்தனை எத்தனை இமாம்களின் வரலாறுகளை பார்க்கிறோம். சட்டமேதை, அறிவு களஞ்சியம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்பு அவரை ஒரு மனிதர் கனவில் காண்கிறார். இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள்.
இமாம் ஷாஃபி இடத்தில் கேட்டார் அவர், அல்லாஹ் உங்களிடத்துல எப்படி நடந்து கொண்டான்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், ரஹிமனி வகஃபரலி, அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்தான், என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான், உயர்ந்த அந்தஸ்தில் என்னை வைத்திருக்கிறான் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்ல, உடனே அந்த மனிதர் கேட்டார், எதன் காரணமாய் இந்த அந்தஸ்தை அடைந்தீர்கள்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, கிதாபுர் ரிசாலா, ரிசாலா என்கிற ஒரு நூலை நான் வாழ்கிற காலத்தில் எழுதினேன். அந்த நூலிலே பெருமானாரின் மீது ஒரு புதியதாய் புதிய முறையிலே நான் சலவாத்தை எழுதினேன். அந்த சலவாத் அல்லாவிற்கு பிடித்து போக அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தினான், மறு உலக வாழ்க்கையை சிறப்பாக்கி வைத்தான் என்றார்கள். அந்த சலவாத்து என்ன? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்யக்கூடிய அந்த சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா ஸக்கர உஸ்ஸாகிரூன் வஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன். யா அல்லாஹ், பெருமானாரின் மீது சலவாத் உண்டாகட்டுமாக. குல்லமா ஸக்கர உஸ்ஸாகிரூன், நாயகத்தை நினைவு கூறக்கூடியவர்கள் உலகத்தில் நினைவு கூறக்கூடிய காலமெல்லாம் உண்டாகட்டும். வஸல்லி அலா முஹம்மதின் குல்லமா கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன், பெருமானாரை மறந்தவர்கள் மறக்கக்கூடிய காலமெல்லாம் நாயகத்தின் மீது சலவாத் உண்டாகட்டும். உலகத்தில் ரெண்டு வகையான மனிதர்கள் தான் இருக்க முடியும். ஒன்று நாயகத்தை நினைப்பவர், இன்னொன்று நாயகத்தை மறந்தவர். அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன? நாயகத்தின் மீது எல்லா காலங்களிலும் பெருமானாரின் மீது சலவாத்து உண்டாகிக் கொண்டே இருக்கட்டும் என்பதைத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படிப்பட்ட வாசகங்களின் மூலமாய் வார்த்தைகளின் மூலமாய் அந்த சலவாத்தை எழுத அது அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஷீராஸ் என்ற நகரத்தில் ஒரு மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுநர் வாழ்ந்து வந்தார்கள். அபுல் அப்பாஸ் என்று அவர்களுக்கு பெயர். ஹாஃபிலுல் ஹதீஸாக இருந்தார்கள். குர்ஆனை மனனம் செய்தவர்கள் என்றால் முப்பது ஜுசுக்களை மனனம் செய்தவர் அர்த்தம். ஹதீஸ்களில் ஹாஃபில் யார் என்றால் ஒரு லட்சம் ஹதீஸுகளை கரைத்து குடித்தவர்களை மாத்திரமே ஹாஃபில் ஹதீஸ் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய மேதையான அபுல் அப்பாஸ் ஷீராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இறந்து போக கனவிலே ஒருவர் பார்க்கிறார். ஜாமியா ஷீராசிலே மஸ்ஜிதிலே மிம்பர் படியின் மீது வீற்றிருப்பவர்களாய் முத்துக்கள் பறிக்கப்பட்ட ஒரு உயர்ந்த கிரீடத்தை தரித்தவராய் அணிந்தவராய் பார்க்கிறார்கள். அழகான சூரத்தில் இருக்கிறார்கள், தோற்றத்தில் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய அந்தஸ்துல நீங்க எப்படி வந்தீங்க என்று அவர்களிடத்தில் கேட்க கேட்கப்பட்ட போது அப்பொழுது இவர் நினைத்து கேட்டவர் நினைத்திருப்பார், இவங்க நிறைய ஹதீசுகளை கரைத்து குடித்திருக்கிறார்கள், நிறைய நபர்களிடம் இருந்து ஹதீஸ்களை பெறுவதற்காக தொலை தூரங்கள் சென்றிருக்கிறார்கள், நிறைய பேத்துக்கு நாயகத்தின் ஹதீசுகளை போதித்திருக்கிறார்கள், அதனால் தான் இருக்குமோ நினைச்சிட்டு கேட்க அப்பொழுது அபு அப்பொழுது அபுல் அப்பாஸ் ஷீராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், பிமா பிகஸ்ரதி ஸலாத்தி அலா ரசூலில்லா, அல்லாஹ்வுடைய தூதரின் மீது அதிகம் அதிகமாய் உலகத்தில் நான் ஸலவாத் சொல்லுவேன். அந்த ஸலவாத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் என்னுடைய மறு உலக வாழ்க்கையை கண்ணியப்படுத்தினான் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்க முடியுது. இப்படி நிறைய இமாம்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் அவருடைய ஈருலக வாழ்க்கையின் வெற்றிக்கு பின்பாய் இருந்தது நபிகள் நாயகத்தின் மீது ஓதிய அந்த ஸலவாத்து தான். ஸலவாத் என்பது மிக மிகச் சிறிய அமல் தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று சொல்வதற்கு எத்தனை நேரங்கள் நமக்கு பிடிக்கும். ஆனால் அந்த அமல்களை செய்கிற போது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்பது சாதாரணமானது அல்ல. பெண்டும் பெரிய கூலிகளை கொடுக்கிறான். ஆனால் அந்த சின்ன சிறு அமல்களுக்கும் கூட நாம் நேரம் ஒதுக்குவதில்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயம். நம் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களுக்காக நேரங்களை செலவு செய்கிறோமா இல்லையா? ஸலவாத்து ஓதுவதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கணும். குறிப்பிட்ட டார்கெட், குறிப்பிட்ட இலக்கு என்று இருக்க வேண்டும். ஒரு வாரத்தில் தினசரி நான் ஐம்பது சலவாத்தாச்சு ஓதுவேன், ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பின்பு பத்து சலவாத்துகளையாவது ஓதுவேன் என்கிற இலக்கை நிர்ணயித்தோமையானால் நம்மை அறியாமலேயே நிறைய சலவாத்துகளை ஓதக்கூடியவர்களாய் ஆகிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றியை தந்தருள்வான். அப்படிப்பட்ட நன்மக்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் தொழுது.